வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம்.
கவிஞரே, இந்த பாட்டை கேட்டதும் வாழ்க்கையை பத்தி ஒரு கவிதை எழுதணும் உங்களுக்கு தோணி இருக்குமே.
வாழ்க்கை ஒரு வரம் அப்படின்ற தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கேன்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Kalaiyaa Kanavugal நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்று அமர்வது நான் உங்கள் ரம்யா கோபி.
கவிதை அருமையாக இருக்கும் போல இருக்கே, சொல்லுங்க கேட்போம்.
வாழ்க்கை ஒரு வரம். வாழ்க்கை என்பதே வரம் வரம், வாழ்ந்து பார்ப்பதே நலம் நலம், ஆழ்ந்து பார்த்திடில் அறம் அறம், வீழ்ந்தால் நீட்டுவோம் கரம் கரம். இன்ப துன்பங்கள் தினம் தினம் இணைந்து வருவதே நிதர்சனம். இரண்டும் ஒன்றெனக் கொள்ளும் மனம் இலக்கை அடைந்து வெல்லும் தினம். இளமை என்னும் இனிய வரம் இக்கட்டை என்றும் வெல்லும் திறம். முதுமைக்கென்றும் முக்கிய இடம் முன் அனுபவமே வெற்றி தரும். அன்பு செய்வதே அனைவரின் அறம், பண்பு குறையாமை பலனை தரும். நன்மை புரிந்தே வாழ்தல் நலம், உண்மை சொல்வதே உச்சம் தரும். வாழ்க்கை என்பதே வரம் வரம்.
கவிதை அமக்கலமா இருக்க. அதுல முதல் பத்தியில ஆழ்ந்து பார்த்திடில் அறம் அறம்னு சொல்லியிருக்கீங்களே, அதோட அர்த்தம் என்ன?
வள்ளுவரே சொல்லியிருக்காரே, அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று என்று. வாழ்க்கையை அறத்தோட ஒப்பிடுகிறார். அதிலும் வாழ்க்கையில் பிறர் பழி சொற்களுக்கு ஆளாகாமல் வாழணும் என்று சொல்கிறார்.
இந்த காலத்தில் பழிப்பாவங்களுக்கு அஞ்சுறவங்க ரொம்ப கம்மி தான்.
வீழ்ந்தால் நீட்டுவோம் கரம் கரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, அதுக்கு அர்த்தம் என்ன?
வாழ்க்கை வாழறதோட அர்த்தமே அடுத்தவங்களுக்கு உதவி வாழறது தானே. அதுக்காக நாம் வழியே போய் உதவி செய்யணும்னு சொல்ல வரல. அவர்கள் நிலை தடுமாறும்போது கை கொடுத்து தூக்குனா போதும்னு சொல்ல வரேன்.
கை கொடுத்து தூக்குறோமோ இல்லையோ, அவங்க காலை வாரி விடாம இருந்தா சரி.
அடுத்த வரியில் இன்ப துன்பங்கள் சேர்ந்தே வரும்னு சொல்லியிருக்கியே.
வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ இரண்டும் ஒரே நாளில் வரலாம். காலையில் சந்தோஷமாக இருக்கிற நாம மாலையில் கூட வருத்தப்பட நேரலாம். ஆகையால் தான் ரெண்டையும் நாம் ஒன்று போல பார்க்கணுன்னு சொல்கிறேன்.
ஆமாம், என் பையன் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டான்னு நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது உடனே அவன் நான் தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேனே, கொஞ்சம் கேம்ஸ் விளையாடிக்கவான்னு மொபைலை கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின பையனை கொஞ்சம் விளையாட விடக்கூடாதாமா?
நான் வேண்டான்னு சொன்னால் அவன் கேட்கவா போகிறான் அங்கிள்?
இந்த கவிதையில் இளமை மற்றும் முதுமை பற்றி எழுதியிருக்கியே.
இளமையும் முதுமையும் சேர்ந்தது தானே வாழ்க்கை. அதை பற்றி எழுதாமல் இருக்க முடியுமா? அதனால தான் இளமையில் எந்த இக்கட்டையும் வெல்லும் வலிமை இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். முதுமையில் இளமையில் நாம் பெற்ற முன் அனுபவமே நமக்கு வெற்றி தரும்னு சொல்லியிருக்கேன்.
அருமையான விளக்கம். கடைசியா அன்பு செய்வதே அனைவரின் அறம்.
பண்பு குறையாமை பலனை தரும்.
நன்மை புரிந்தே வாழ்தல் நலம்.
உண்மை சொல்வதே உச்சம் தரும். வாழ்க்கை என்பதே வரம் வரம்.
நேயர்களே, வாழ்க்கை என்பதை வரம் வரம், வாழ்ந்து பார்ப்பதே நலம் நலம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் காலத்தால் அழியாத மற்றொரு கவிதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். கலைய கனவுகள், கனவுகள் மெய்ப்படட்டும். நன்றி, வணக்கம்.